அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆனது ஏற்படவிருக்கின்றது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அதாவது இந்த ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகம், பூரம், உத்திரம் பாதம் ஒன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் கேது, களத்திரஸ்தனத்தில் சனி, அஷ்டமஸ்தனத்தில் ராகு, பாக்கியஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தனத்தில் புதன் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பாக்கியஸ்தனத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியானது பெரிய அளவில் நன்மை தரவில்லை என்றால் கூட செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கின்றது. வீடு அல்லது வாகனம் வாங்கும் அமைப்பு ஏற்படுகிறது. தாய் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். ச பகிர சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கின்றன. புதிய மாற்றங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த மாதம் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். ராசி அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் செல்வதால் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எங்கிருந்தோ செலவுகள் வரலாம். குடும்பத்தை விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்திற்காக, வீட்டுக்காக செலவுகள் அல்லது விரயங்கள் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்தும் பிறர் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். மேலும் குரு பெயர்ச்சி பெரிய நன்மை தரவில்லை என்றால் கூட செவ்வாய் சுக்கிரன் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கின்றது. வீடு அல்லது வாகனம் வாங்கும் அமைப்பு ஏற்படும். தாய் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். பகிர சனி பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றன. குடும்பத்தில் உறவினர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் என்று செலவுகள் அல்லது அவர்களால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படலாம்.
முயற்சிகள் நல்ல பலன் தர தாமதமாகலாம். வீடு, வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்று பெரிய முடிவுகளை இந்த காலத்தில் எடுக்க வேண்டாம். இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கலாம். ஏற்கனவே நீங்கள் செய்து வரும் உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்று எதையும் மாற்றி நினைக்க வேண்டாம். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் சாதகமாக இருப்பது ரியல் எஸ்டேட், வாகனம், ஆடம்பர பொருட்கள் போன்ற ஒரு சில துறைகளில் இருப்பவர்களுக்கு மிகவும் யோகமானதாக அமையும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது வேறு நிறுவனத்திற்கு மாறுவது என்ற முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். இருக்கும் வேலையில் கடின உழைப்பு தேவைப்படும். முயற்சி செய்யாமல் நல்ல வாய்ப்புகள் தேடி வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மை ஏற்படும். ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். ஆனாலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படுகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுகிறது. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கலாம். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப பொறுப்புகளை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம்.
அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு நன்மையான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரம் அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். குருவின் பார்வை இரண்டு நான்கு ஆறாம் இடங்களுக்கு பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மனதில் சந்தோஷம் நிறையும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். கடந்த கால சங்கடங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். தங்கள் செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்க இருப்பதால் பொருளாதார நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பணம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி ஒற்றுமை உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளின் தொல்லைகளும் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலகும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைவதால் உங்களுக்கு உண்டான நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் லாபம் அடையலாம். புதிய முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையை தரும். கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் மறையும். செல்வாக்குடன் திகழ்வீர்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான கனவுகளும் நிறைவேறும். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மையான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். அரசு வழியிலான முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படலாம். அந்நியரால் சங்கடம் தோன்றும் என்றாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் யோகமான மாதம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைவதால் நிம்மதியான நிலை ஏற்படும். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களின் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும்.
மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியால் பொதுவாகவே எங்கிருந்தோ செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்திற்காக விரயங்கள் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்துவீர்கள். பிறர் நலனில் அக்கறை காட்டுங்கள். தாய் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். வக்ர சனி பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. குடும்பத்துக்கு உறவினர்களுடன் பிறந்தவர்கள் என்று அவர்கள் வழியில் செலவுகள் பாதிப்புகள் ஏதாவது ஏற்படலாம். வீடு, வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்று பெரிய முடிவுகளை இந்த காலத்தில் எடுக்க வேண்டாம். உங்கள் ராசி அதிபதி சூரியன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கலாம். மேலும் பரிகாரமாக புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்வதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நல்லது. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஆறு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.